சைனா மருந்துன்னு ஒன்று வருது பாக்கெட்டு. இது பச்சை கலராக இருக்கிற இதனோட சாயத்தை குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஸ்ப்ரே ஒன்று வந்திருக்கு. காயில் நீங்கள் எந்த காயில் அடித்தாலும் ஆறு மணி நேரத்தில் அது கலர் மாறிடும். கோயம்பேட்டில் வந்து அப்பயே விற்று அப்பயே லாபத்தை பார்க்கணுன்றதுக்காக இதை ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்தால் மூணு நாள் ஆகும் அதை விற்று பணம் பார்க்கறதுக்கு. லோடு அங்கே வெட்டினானா விவசாயி மறுநாள் காலையில் இங்கே பணம் மருந்து அடித்து கொடுத்தானா அவன் நாளைக்கு பணம் ஆகிடுவான். இதை தான் அதனால தான் இந்த மருந்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது வந்து இல்லீகல் தான், லீகல் கிடையாது. சொன்னால் ஒரு மாம்பழத்தை வச்சு சொல்லணும்னா இந்த மாம்பழம் வந்து இந்த மாதிரி கரும்புள்ளி ஊந்திருந்தா மட்டும்தான் நல்லா காய் முத்தி இருக்கும். இதே வந்து மருந்து காயடானா பழத்தை பார்க்கும்போது நல்லா பளபளன்னு ஷைனிங்காக அழகான தோற்றத்தில் தெரியும். அந்த பழம் பார்த்தீங்கன்னா எது அழகோ அது ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் இருக்கும். அதில் இல்லை நல்லா முத்தி இருக்கும். முத்தினா தான் இந்த மாதிரி கரும்புள்ளி விழும். பார்த்தீங்கன்னா மருந்து வச்ச காய்க்கும் இதுக்கும் வித்தியாசம் என்னன்னா, மருந்து வச்ச காய் எல்லா இடமும் கலர் வந்துடும். தானாக பழுக்கிற பழம் வந்து இந்த முனையிலேருந்து பார்த்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஒரு ஒரு இன்ச்சாக தான் வரும். புகைன்றது வேற ஜி, புகைன்றது வந்து இயற்கையை சேர்ந்தது, மருந்துன்றது வந்து செயற்கையில் சேர்ந்தது. சைனா மருந்துன்னு ஒன்று வருது பாக்கெட்டு. இது பச்சை கலராக இருக்கிற இதனோட சாயத்தை குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரத்தில் வலிச்சிடும், எல்லோவாக மாற்றிடும் கலரை. ஸ்ப்ரே ஒன்று வந்திருக்கு. காயில் நீங்கள் எந்த காயில் அடித்தாலும் ஆறு மணி நேரத்தில் கலர் வந்துடும். ஆறு மணி நேரத்தில் அது கலர் மாறிடும், எல்லோவாக மாறிடும். என்ன காரணம்னா கோயம்பேட்டில் வந்து அப்பயே விற்று அப்பயே லாபத்தை பார்க்கணுன்றதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்தால் மூணு நாள் ஆகும் அதை விற்று பணம் பார்க்கறதுக்கு. லோடு அங்கே வெட்டினானா விவசாயி மறுநாள் காலையில் இங்கே பணம் மருந்து அடித்து கொடுத்தானா அவன் நாளைக்கு பணம் ஆகிடுவான். ஹோல்சேல் வியாபாரிக்கும் ரீட்டைல் வியாபாரிக்கும் இது வித்தியாசம் இருக்குது. இதை தான் அதனால தான் இந்த மருந்தை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது வந்து இல்லீகல் தான், லீகல் கிடையாது. பொருளை வந்து விவசாயிகிட்ட ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கிடுவாங்க. நல்லா கேட்டுங்க. அது வந்து வியாபாரியில் கொடுக்கும்போது சீக்கிரமாக ஒரு பொருளை எடுத்து போய் சேர்க்கும் போது சீக்கிரமாக அவங்க பணம் சம்பாதிக்கும் போது அதனோட லாபத்தை அவங்க சம்பாரிச்சிருவாங்க. ஒரு இந்த பழம் வந்து ஒரு வாரம் ஆகும் பழுக்கிறது நார்மலாக. நாளைக்கே பழுத்துரும், நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னா நாளைக்கு ரேட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரேட்டு குறையலாம் ஏறலாம். நல்லா கேட்டுங்க. மார்க்கெட் நிலவரம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாள் இருக்கும். அதனால் இன்றைக்கி எடுத்து போனால் இந்த பொருளை வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிறத வந்து இருபது ரூபான்னு விற்றுடலாம், பத்து ரூபா லாபம் சம்பாரிச்சிடலாம். மருந்து வச்ச காய் மினிமம் மூணு நாள் தான் தாங்கும், எந்த பழமாக இருந்தாலும் சரி. நீங்கள் நார்மலாக ஒரு வாழைப்பழம் வாங்கி பாருங்கள், மருந்து அடித்த காயாக இருந்தால் வாங்கின்னு போய் ரெண்டு நாள் வைப்பீங்க, மூணாம் நாள் அழுகிடும். இதே நீங்கள் புடப்பு போட்டு மூட்டுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, புகை போடுறது, அந்த பழத்தைனா வத்தி சொருவி ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சிருவாங்க பேப்பர் போட்டு.
அந்த அனலில் அந்த பழம் வந்து சூடாகும். சூடாகும்போது அந்த வெப்பத்தில் வந்து காய் வந்து சீக்கிரமாக விருத்திக்காகும், கலர் வர ஆரம்பிக்கும். அப்படின்னும் போது அந்த பழம் வந்து நல்லாயிருக்கும். அதாவது இப்போ வர மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மாம்பழம்னு பார்த்தீங்கன்னா நீல மாம்பழம் சொல்லுவோம், ஒட்டு மாம்பழம்னு சொல்லுவோம். இயற்கையாக நம்ம மா நம்ம மரத்தில் பறித்து சாப்பிட்றதா நார் மாம்பழம்னு ஒன்று சொல்லுவோம். இதுதான் நமக்கு தெரிஞ்ச மாம்பழங்கள் நம்ம பார்த்துருப்போம். செந்தூரா அந்த மாதிரி தான் நம்ம ஏரியாவில் வளருது. இப்போ எல்லாம் இம்போர்ட்டட் மாம்பழம் கொண்டு வந்துட்டாங்க. இம்போர்ட்டட் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, ஆனால் அதுக்கு கரெக்டான முறையில் சாப்பிட்ணும். கரெக்டாக தேர்ச்சி பட்ட பிறகு சாப்பிட்ணும். மருந்து அடிக்காமல் கரெக்டான முறையில் ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கவங்ககிட்ட வாங்கினா நல்லாயிருக்கும் பழம். மல்லிகா, சந்தர்லேக்கா, காலாப்பாடி, பத்து பேர் காலாப்பாடி. இது வந்து பங்கனப்பள்ளி, இது ருமானி, அது ஜவ்வாது, நான் இது மல்கோவா, சேலத்து மல்கோவான்னுவாங்க. ஒரு ஒரு மாம்பழமும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். இந்த மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேர் காலாப்பாடி. இதோட டேஸ்ட் வந்து மாவு டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இந்த மாவு டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயை வெட்டினாலே இந்த கலர் இருக்கும், தோட்டத்துக்கு பச்சையாக இருக்கும். இதுதான் காய், முத்தன காய், மருந்து இல்லாத காய். ரியலாக மாம்பழம் வெட்டினா இப்படி இருக்கணும்,
ஆ பார்த்து
இப்படி இருக்கணும். இப்படி கணிஞ்சாதான் இதனோட டேஸ்ட் தெரியும். இப்படி நம்ம இந்த இடத்துல லைட்டாக இப்படி உரிச்சாலே தக்காளி மாதிரி உரியும். மருந்து கிருந்து இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி உரிச்சாலே உரிஞ்சிரும். இந்த பழத்தை நீங்கள் க வராது.
மருந்து வச்சிருந்தா இந்த மாதிரி வராது இல்லையா?
பழம் வந்து மருந்து வச்சுருந்தா அழுகிடும். இது மெயினாக பேக் சைடு உடனே அழுகிடும். இந்த மாதிரி மாம்பழம் தான் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. மல்லிகான்ற மாம்பழம் வந்து இம்போர்ட் மாம்பழம், ஃபாரினர்ஸ் வந்து அதிகமாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த விளம்பரத்தெலாம் காட்டுவாங்க. அப்படியே கேக் மாதிரி வெட்டி தோட்டத்திலே வெட்டி காமிப்பாங்க. தோட்டத்திலே வெட்டி அந்த கலர் காமிப்பாங்க பத்தியா, அதுதான் மல்லிகா.
ஆமாம்.
அது வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் கிடைக்கும், சோக்கு கிடைக்கும்.
ஷோக்கு.
ஆனால் இருக்குது, சில ஃபார்ம் ஹவுஸ்லாம் இருக்குது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் சொல்கிறேன், இந்த மாம்பழத்தை நான் வந்து இப்படி தான் எடுத்து விற்பேன். அது அதிகமாக கோயம்பேட்டில் பழம் எடுத்திங்கன்னா அதிகபட்சம் எண்பது பர்சன்டேஜ் மருந்து வச்சாதான் Koyambedu-ல் சேல்ஸ் ஆகும். ஏன்னா அவங்களோட தொழில் அது, அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல அப்படி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா அங்கே கோடிக்கணக்கான பேர் வியாபாரிங்க வராங்க, அவங்க வெயிட் பண்ணி வாங்குற அளவுக்கு அங்கே ஒன்றும் பெருசாக இதாகாது. அதனால் அவங்க செய்கிற மாதிரி அவங்க செஞ்சு தான் ஆகணும். இப்போ ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு காய் இந்த மாதிரி மருந்து இல்லாமல் ரியலாக சாப்பிட்லாம்.
இப்போ நம்ம சாப்பிடணும்னு முடிவு பண்ணால் தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸில் பார்த்து வாங்குறவங்களாம் பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ஹெல்த்தாக இருக்கும். இதில் வந்து நல்ல மாம்பழம் சாப்பிடுங்க, சரியா? ஃபார்ம் ஹவுஸில் நல்லா மருந்து இல்லாத பழம் சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக வாழலாம். மருந்து காயை சாப்பிட்டா ஆரோக்கியம் கம்மியாக வாழலாம்.